நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. Homam Pooja temple நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய மகர சங்கராந்தி தமிழர் திருநாள் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இறை வழிபாடு பொங்கல் வைக்கும் நேரம் திங்கட்கிழமை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக ஒரு நேரமும், 12 மணிக்கு மேல் 1:30 மணிக்குள் இரண்டாவது நேரமும் இருக்கின்றது. இரண்டு வேளையிலும் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபடலாம். அதே போன்று மாட்டுப்பொங்கல் 10:30 மணி டு 12 பொங்கல் வைத்து கோபூஜை செய்யலாம். மாலை 4:30 மணிக்கு மேல் பொங்கல் வைத்து கோபூஜை வழிபாடு செய்யலாம். மாட்டுப் பொங்கலை கொண்டாடலாம். மறுநாள் காணும் பொங்கலை கொண்டாடுங்கள். இந்த 3 நாட்களும் அனைத்து பூஜைகளும் செய்து மன நிம்மதியோடு பொங்கலை கொண்டாடி சந்தோஷத்தோடு இருக்க எங்களது குழு homam Pooja temple மனமாற வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.